இல்ல, இப்ப இந்த இப்ப TTV Dinakaran, Sasikala, O P S, Sengottaiyan இவர்கள் எல்லாம் சேர்ந்து விஜயோட கூட்டணி வைக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு
வாய்ப்புகள்ல வாய்ப்புகள்ல அது ஒரு வாய்ப்பு தானே, அதுல ஒண்ணும் தப்பு இல்லைன்னு தானே அவரும் சொன்னார்.
ttv Dinakaran அவர்கள் தப்பு இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு.
ஏன்னா அப்படி ஒரு அதுக்காக நான் சேர போறேன்னு நினைக்காதீங்க, சேர்ந்தா தப்பு இல்லைன்னாரு.
சேர போறேன்னு சொல்லலை இன்ன வரை. இல்ல, அப்படி ஒரு வேளை நடந்தால் என்ன நடக்கும்?
அந்த அணி கொஞ்சம் அதிக வாக்குகளை பெறுவாங்க, கவனிக்க தகுந்த அணியா அது மாறும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க.
ஆனா வெல்வதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை.
பாதிப்பு அதையே நம்ம சொல்லணும் சார், நம்ம சொல்லக்கூடாது. ஜனநாயகத்துல அது நல்லது இல்லை இல்லை சார். ஒரு ரெண்டு சீட் ஜெயிப்பாங்க சார், சொல்றதுக்கு நான் யாரு? ஏன் இருபது ஜெயிக்க மாட்டாங்களா? என் மக்கள் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த அணி ஆட்சியை பிடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது சார். யூகம் பண்ணலாம், வலுவான அணியாக இருப்பார்கள்னு டீசெண்டா சொல்லிட்டு ஒதுங்கி வந்தோம்.
இல்ல, இவ்வளோ நம்ம அனலைஸ் பண்றோம். இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்கள் எல்லா பக்கமும் பிரச்சாரம் போற இடத்துல எல்லாமே கூட்டம் கூடுது. அவரு ஒரு தலைவரா உயர்ந்துட்டாரு, அவர் வந்து ஒரு ஆளுமை மிக்க நபரா வந்துட்டாரு அப்படின்றத ஏத்துக்க மாட்டோமா நம்ம?
அவர் ஒரு தலைவரா ஏன் நான் ஏத்துக்கிட்டோமே?
ம்.
மக்கள் மனங்களை கவருகிற தலைவரா அவர் என்ன மாறல, உங்களை மக்கள் என்ன ஏத்துக்கல அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டே அவரே கொண்டாடுறாரு. நான் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன் பாருங்கன்னா அவரே கொண்டாந்து கொடுக்குறாரு நம்ம கிட்ட. ரிசல்ட்டை பாக்குறோம்ல சார், ஏத்துக்கிட்டவர் ஜெயிச்சு போ. நாற்பது தொகுதி தேர்தல் நடந்துச்சு நாடாளுமன்ற தேர்தலில். உங்களை மாதிரி ஆளு பூசி முழுகுனீங்க, அது சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி, பாராளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி, அடுத்து ரெண்டும் வேற ஒரே மாதிரி தான் முடிவெடுத்தாங்க. நாலு இடம் ஜெயிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த கியா மியா சத்தம்லாம் வருமா? நாலே நாலு இடம் ஜெயிச்சிருந்தா அந்த பிரச்சனையே இல்லை சார். அப்போ நீங்க ஆளுமைன்னு சொல்ற போது எனக்கு கொஞ்சம் டவுட் வருது. மக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆளுமையாக இன்னும் எடப்பாடி வரல.
அண்ணா ஒரு கட்சியை முதல்ல கண்ட்ரோல்ல எடுத்து பண்றதுக்கே ஒரு விஷயம் இருக்குல்ல.
எவ்வளவு நாளைக்கு சார் அது ஒரு எடப்பாடி வயசு நாற்பத்தி சிரிக்க சீரியஸா என்ன நாற்பத்தி நான் நக்கல் பண்ணல சார்.
அது
இந்த தேர்தல் தான் ஸ்டாலின், எடப்பாடி, ops, சசிகலா உட்பட தீவிரமாக களத்தில் இறங்கி அரசியல் பண்ணுவர்களுக்கு கடைசி தேர்தல் நான் சொல்லுவேன். நூறு வருஷம் அவங்க நல்லா இருக்க போறாங்க, அதுக்குள்ள வரல நான். ஆக்டிவா களத்தில் இறங்கி அரசியல் பண்ணுகிற வயசு அந்த தேர்தல், இதுதான் கடைசி தேர்தல். எல்லாம் எழுபதை தாண்டியாச்சு. நான் சொல்ற புரியுதுங்களா? நீங்க நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து என்ன சார் இப்பதானே சார் கையில எடுத்திருக்கிறாரு, இன்னும் ஒரு கட்சியை வளர்க்கறதுக்கு. விஜய் சொல்லலாம், அதை தினகரன் சொல்லலாம், நாளை காலைல எந்திரிப்புமாங்கிறது கடவுள் கையில இருக்கு. நான் பொது பார்வை பாக்குறேன், கொஞ்சம் யதார்த்தத்தையும் பேசுங்க சார். எவ்வளவு சார் காலம் இருக்கு மீதி?
இப்ப டிடிவி